திரை விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் தடை அதை உடை. சில நேரங்களில் சில தடைகள் உடைக்க வேண்டியதுதான். உடைக்கப்பட வேண்டிய தடைகள் இங்கு நிறைய உண்டு. அப்படி ஒரு தடைதான் இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒருவரை கொத்தடிமையாக்கிவிட்டு அவருடைய பரம்பரையே அப்படியே கொத்தடிமையாக வைப்பது என்கின்றார்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவர் அதிலிருந்து எப்படி மீண்டு வந்தார் என்பதுதான் இந்த கதைக்களம். இதில் நடித்திருப்பவர்கள் அங்காடி தெரு மகேஷ், குணா பாபு, கே எம் பாரிவள்ளல், திருவாரூர் கணேஷ், மகாதீர் முகம்மது ஆகியோர் கதையின் நாயகர்களாக வருகிறார்கள். தடை அதை உடை, இவர்கள் எப்படி அது உடைத்தார்கள் என்பது கதைக்குள் வருகிறது. Nagaraj, Delta Saravanan, Ambal Sathish, M K Radhakrishnan, Velmurugan ஆகியோர் அந்த கதைக்குள் வந்து போகிறார்கள். சிறப்பான கதாபாத்திரத்தை அவர்களும் ஏற்றிருக்கிறார்கள். இசை சாய் சுந்தர் செய்திருக்கின்றார். கேட்கும்படியான ஒரு ஒரு ரெண்டு மூணு பாடல்கள் நல்லா இருக்குது. பின்னணி இசையும் நல்ல தரமாக செய்திருக்கின்றார். ஒளிப்பதிவு தங்கப்பாண்டியன், சோட்டா மணிகண்டன். தயாரிப்பு காந்திமதி பிக்சர்ஸ். அறிவழகன் முருகேசன் இயக் தயார் எழுதி இயக்கி இருக்கின்றார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்பு பட்டுக்கோட்டை பகுதியில் கொத்தடிமையாக இருந்த ஒருவன் போராடி தனது அடுத்த தலைமுறையும் கொத்தடிமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக அவர் போராடிய தன்னுடைய உயிர் கொடுத்து தன்னுடைய அடுத்த தலைமுறை படித்து முன்னேற வேண்டும், அவர்கள் கொத்தடிமையாக கூடாது என்று சிந்திப்பது தான், போராடுவதுதான் அந்த கதை. அந்த போராளி ஏறக்குறைய அவரை ஒரு அந்த கொத்தடிமையாக இருந்தாலும் கூட தன்னுடைய இரண்டாவது மகனும் அதே மாதிரி கொத்தடிமையாக கூடாது என்று சிந்திக்கின்றார். அவரை எப்படியாவது பள்ளிக்குள் சேர்க்க வேண்டும் என்று செல்கின்றார். அது தவறிவிட மறுபடியும் மறுநாள் போய் போகும்போது அந்த இவருக்கு கொத்தடிமையாக வைக்கின்ற அந்த நபர் வந்து அவரை அடித்து துரத்து துன்புறுத்தி ஒரு அந்த வெள்ளை பேப்பரில் அவருடைய கையை நாட்டு கை நாட்டு வாங்க இருக்கும்போது கை நாட்டா கேட்கிறாய் என்று அந்த கட்டை விரலையே அவர் வெட்டி கொள்வார். அந்த அளவுக்கு அந்த தன்னுடைய வருங்கால சந்ததி தன்னை போலவே கொத்தடிமையாக காலமெல்லாம் ஆடு மேய்த்து கொண்டும் மாடு மேய்த்து கொண்டும் ஒரு கிராமத்துக்குள் இருக்கக்கூடாது, அடுத்த சந்ததி தன்னுடைய அடுத்த சந்ததியாவது படித்து முன்னேற வேண்டும் என்று நினைப்பதுதான் அவருடைய கதை. அவர் அது அதில் கொலை உண்டாலும் கூட தன்னுடைய அடுத்த சந்ததிக்கு வழிவிட்டு நகர்கிறார். இதுதான் ஒரு கதை. இதை வந்து ஒரு சிறப்பாக அந்த கதையின் நாயகர்கள் நான்கு பேர் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த கதையில் இவர்கள் இதை வந்து ஒரு கதையாக எடுத்து கொண்டு போய் மறுபடியும் அதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு வர முயற்சிக்கும் போது சரியான தயாரிப்பாளர் கிடைக்காமல் போய்விடுகிறார். பிறகு மறுபடியும் இவர்களை ஒரு யூடியூப் ஆரம்பித்து சமூகத்தில் நடக்கின்ற பல தவறுகளை, சில அரசியல்வாதிகளின் முல்லைமாறித்தனங்களை, கிராமத்துக்குள் அரசியல்வாதிகள் இருந்து கொண்டு செய்கின்ற சில அட்டூழியங்களை எல்லாம் அப்பட்டமாக வெளிப்படுத்தி அவர்கள் தன்னை வேறொரு வகையில் வெளிக்கொண்டாடுகிறார்கள். இதையும் ஒரு திரைப்படமாக, ஒரு ஷார்ட் ஃபிலிமாக கொண்டு வருகிறார்கள். ஆக எதை தடை, எந்த தடையை உடைக்க வேண்டும் என்பதை இந்த படம் ஒரு சமூக அக்கறையோடு அணுகியிருக்கின்றது. பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.